யாழ்ப்பாணம் நல்லூர் பின் வீதியில் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ணா இளஞ்செழியன் பயணித்த வாகனத்தை வழிமறித்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு நடத்தினார். நீதிபதி இளஞ்செழியன் நல்லூர் பின் வீதியில் பயணித்த போது அங்கு ஏற்பட்ட சன நெரிசலை கட்டுப்படுத்தும் முயற்சியில் நீதிபதியின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த சார்ஜன் மற்றும் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் வீதி போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த சார்ஜன் ஒருவரின் துப்பாக்கியை பறித்து துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்தார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது தன்னை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நடைபெறுகின்ற பாரதூரமான வழக்குகள் அனைத்தையும் கையாளுகின்ற நீதிபதியாக இருப்பதால் அத்தகைய ஒரு சூழ்நிலை இருக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் அவர் அந்த துப்பாக்கியை லோட் பண்ணின விதம் மிகவும் ஒரு அனுபவம் உள்ள ஒரு நபர் லோட் பண்ணிய அனுபவத்தை நான் பார்த்தேன். அந்த துப்பாக்கி லோட் பண்ணி லோட் பண்ணிய உடன் அவர்கள் சாஜன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து மற்ற பக்கம் திருப்பி நான் ஓடிய பொழுது என்னுடைய திசைப்பக்கம் திரு திருப்பி துப்பாக்கி பிரயோகம் செய்ய முயற்சித்த போதுதான் போலீஸ் கான்ஸ்டபிள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து என்னை காருக்குள் போகும்படி சொல்லிவிட்டு அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்தார். அதில் இருவருக்கும் அந்த நாச்சந்தி நல்லூர் பின்வீதி நாச்சந்தியில் ஒரு அஞ்சு நிமிடம் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றது. இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரணைகள் நடைபெறுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் அறிவித்துள்ளார். இந்த விடயம் என்னை பொறுத்தவரையில் ஒரு நீதித்துறைக்கு விடப்பட்ட சவாலாகவே நான் கருதுகின்றேன். அண்மை காலமாக நடைபெறுகின்ற வழக்குகள் யாவும் உயிர் அச்சுறுத்தல் உள்ள வழக்குகளாக இருப்பதும் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது. ஏனெனில் என்னுடைய போலீஸ் சார்ஜனை ஒருவருக்கும் தெரியாது, என்னுடைய போலீஸ் கான்ஸ்டபிளை ஒருவருக்கும் தெரியாது, அவர்களை இலக்கு வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆகவே இது சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சும் நீதி அமைச்சும் நீதிச்சபை ஆணைக்குழுவும் எனது பிரதம நீதியரசரும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இச்சந்தர்ப்பத்தில் நான் கூறி வைக்க விரும்புகின்றேன்.
துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நீதிபதி மாவண்ணா இளஞ்செழியனின் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் இருவர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் காயமடைந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய சார்ஜனான சரத் பிரேமச்சந்திர சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சார்ஜனின் மனைவி இன்று காலை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்றபோது அவரது காலில் விழுந்து நீதிபதி இளஞ்செழியன் கண்ணீர் சிந்தினார். உயிரிழந்த சார்ஜனான ஐம்பத்தி ஒரு வயதுடைய சரத் பிரேமச்சந்திர கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தனது மெய் பாதுகாவலராக பணியாற்றியதாக தெரிவித்த நீதிபதி இளஞ்செழியன் நம்பிக்கைக்குரிய மெய்ப்பாதுகாவலரின் இழப்பை தன்னாலும் தனது குடும்ப உறுப்பினர்களினாலும் ஈடு செய்ய முடியாது என கண்ணீர் சிந்தியுள்ளார்.
மெய்ப்பாதுகாவலர் பதினைந்து ஆண்டுகள் நம்பிக்கைக்குரிய மெய்ப்பாதுகாவலர் என்னை வவுனியாவில் இருந்த காலகட்டத்தில் மிகவும் உச்ச அச்சுறுத்தல்கள் அபாயகரமான இந்த காலகட்டத்தில் என்னை விட்டு ஒரு இடமும் செல்லாது எனக்கு அருகிலேயே எல்லா இடமும் நின்று அனைத்து பாதுகாப்புகளையும் தந்தவர். அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் இந்த காலகட்டத்தில் அவருடைய உயிர் போகவில்லை. யாழ்ப்பாணம் அமைதியாக இருக்கும் போது யாழ்ப்பாணத்தில் அனைத்து குற்றங்களும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. இந்த சமயம் இத்தகைய ஒரு துப்பாக்கி பிரயோகம் அவர் இறந்தமை வருத்தத்துக்குரியது, கவலைக்குரியது. எனது வாழ்க்கையில் மிகவும் மதிப்புக்குரிய அந்த மெய்ப்பாதுகாவலருடைய இழப்பு என்னாலும் எனது குடும்ப உறுப்பினர்களாலும் தாங்க முடியவில்லை.
அத்துடன் காயமடைந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர் விமலசிறியை நீதிபதி இளஞ்செழியன் இன்று வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டதுடன் அவரை கட்டி அணைத்து கண்ணீர் சிந்தியுள்ளார். காயமடைந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் விமலசிறி சிகிச்சைகளின் பின்னர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளார். இதேவேளை அதிக இரத்தப்போக்கு காரணமாகவே சார்ஜன் சரத் பிரேமச்சந்திர உயிரிழந்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் டி சத்தியமூர்த்தி தெரிவித்தார்.
சுமார் ஐந்து லிட்டருக்கு மேற்பட்ட இரத்தம் அவருடைய வயிற்றுப் பகுதியிலிருந்து அகற்றப்பட்டது. அதேவேளை அவருக்கான இரத்தம் உடனடியாக வழங்கப்பட்டது. இருப்பினும் சுமார் ஒன்பது பாயிண்ட் இரத்தங்கள் வழங்கப்பட்டு மூன்று மணித்தியாலமாக சத்திர சிகிச்சை செய்யப்பட்டது. அவருக்கு ஈரல் மற்றும் குடல் பகுதி மற்றும் கீழ்பெரும் நாளங்களிலே காயம் ஏற்பட்டிருந்தது. அதாவது கீழ்பெரும் நாளத்தில் ஏற்பட்ட காயத்தினால் அவருக்கு அதிகளவான இரத்தம் வெளியேறியிருந்தது. அந்த அந்த இரத்தம் வெளியேறியிருந்த இரத்தத்துக்கு பதிலாக மாற்று இரத்தம் வழங்கப்பட்டாலும் அவருக்கு அவருடைய குருதி அமுக்கம் பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர கொண்டு வரப்படவில்லை. சத்திர சிகிச்சையின் பின்னர் அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மேலும் சுமார் மூன்று மணித்தியாலங்கள் அங்கே வைக்கப்பட்டார். இருப்பினும் அவர் அவர் அவருடைய சிகிச்சை ஒன்றும் பலனின்றி இன்று அதிகாலை பன்னிரண்டு இருபது மணி அளவில் அவருடைய இறப்பு உறுதி செய்யப்பட்டது.
இதனையடுத்து சார்ஜன் சரத் பிரேமச்சந்திரவின் சடலம் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் யாழ் போலீஸ் நிலையத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இதன்போது போலீசார் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய நிலையில் சடலம் அவரது சொந்த ஊரான சிலாபத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் ரயல் அட்பார் தீர்ப்பாயத்தில் அங்கம் வகிக்கும் மூன்று நீதிபதிகளுள் மா இளஞ்செழியனும் உள்ளடங்குகின்ற நிலையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றமை பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கண்டனம் வெளியிட்டுள்ள நிலையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் உள்ளவர்களுக்கு எதிராக கடுமையாக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் போலீஸ் மா அதிபரிடம் வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் மிக அர்ப்பணிப்புடன் சேவையாற்றும் நீதிபதி ஒருவரை கொலை செய்து அராஜகத்தை நிலைநிறுத்துவதே இந்த கொலை முயற்சியின் நோக்கம் என வடமாகாண சபை தெரிவித்துள்ளது. இந்த கொலை முயற்சி மற்றும் கொலை சம்பவத்துடன் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் வடமாகாண சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மீதான துப்பாக்கி பிரயோகத்திற்கு கண்டனம் தெரிவித்து வடமாகாண தனியார் பேருந்து சங்கங்கள் நாளை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளனர்.